எனக்கு நீங்க புத்தியுள்ள ஆராதனை செய்யணும் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகளை இதற்கு ஒப்பனையாக சொல்லுகிறார். புத்தியுள்ளவர்கள் என்றால் என்னங்க அர்த்தம்? கன்மலை மேல் தங்கள் வீட்டை கட்டினவர்களே புத்தியுள்ளவர்கள். மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் வாசித்திருக்கிறோம். முடிவு வரைந்தும் நிலைத்து நின்று அவருடைய கட்டளை கற்பனைகளை கை கொள்ளுகிறவனே புத்தியுள்ளவன் என்ற நீதிமான். தேவனுடைய அந்த சித்தத்தை அறிந்த கிருபையின்கால ஆதி திருச்சபையானது மங்கி மறைந்து போனது. வாசல்கள் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு பாவங்கள், ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு வாசல். இந்த அறுபத்தி ரெண்டு பாவங்களின் தலைப்பு தான் பூமியின் சகல அருவருப்புகள். இந்த இறுதியான தேவனுடைய நோக்கம் நிறைவேறத்தக்கதாக அருமையான அன்பின் தேவன் காலாகாலங்களில் அவரிடத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களை பூமியிலே அனுப்பி கொண்டே இருக்கிறார். பிதாவுக்கு தெரியும், இடை இடைக்காலத்தில் எழுப்பப்படுகிற சபை சாத்தான் சபையை மூழ்கடித்து விடுவான் என்பதெல்லாம் தெரியுங்க. ஆனாலும் அந்த நாட்களில் வாழ்ந்த தேவனுக்கு பயப்படுகிற ஜனங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் ஸ்தலத்தை அவர்கள் அடைந்து கொள்ள, அவர்களை ஆயத்தப்படுத்த தேவன் விரும்பினபடினாலே அந்த நாட்களில் சபை நீங்க புத்தியுள்ள ஆராதனை செய்யணும் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகளை இதற்கு ஒப்பனையாக சொல்லுகிறார். மத்தேயு இருபத்தி ஐந்து பத்தாவது வசனம் நாம் வாசித்து இருக்கிறோம். புத்தியுள்ளவர்கள் எப்படி தேவனுக்கு ஆராதனை செய்து கொண்டு தங்களுக்கானதான வாசல் திறக்கும்படி, அதாவது இதோ மணவாளன் வருகிறார் என்ற சத்தம் கேட்கிற வரைக்கும் அவர்கள் புத்தியுள்ளவர்களாய் நடந்து கொண்டார்கள். புத்தியுள்ளவர்கள் என்றால் என்னங்க அர்த்தம்? கன்மலை மேல் தங்கள் வீட்டை கட்டினவர்களே புத்தியுள்ளவர்கள். மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் வாசித்திருக்கிறோம். அப்படி என்றால் முடிவு வரைந்தும் நிலைத்து நின்று அவருடைய கட்டளை கற்பனைகளை கை கொள்ளுகிறவனே புத்தியுள்ளவன் என்ற நீதிமான்.
அந்த புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகளே மணவாட்டியாய் ஆயத்தமான சபையாகவும் பரலோக ராஜ்யமாகவும் தங்கள் வீட்டை கன்மலையின் மேல் கட்டின நீதிமான்களான மணவாட்டியாகவும் அவர்களுக்குத்தான் எக்கால சத்தம் கேட்கப்படவும் அவர்களைத்தான் ஆண்டவர் தன்னோடு மனைவியாய் ஏற்றுக்கொண்டு நித்தியத்திற்கு அழைத்துச் சென்றதாகவும் வேதம் போதிக்கின்றது. இந்த ரோம திருச்சபை அதற்கு ஏற்றபடியான நிலையில்தான், மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தின்படியான நிலைதான். ஆனால் தேவனுடைய அந்த சித்தத்தை அறிந்த கிருபையின்கால ஆதி திருச்சபையானது மங்கி மறைந்து போனது. மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, பாதாளம் அதை மேற்கொள்ள மாட்டாது, பாதாளத்தை சபை ஜெயிக்க வேண்டும். வாசிங்க.
மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை.
பாதாளத்தின் வாசல்கள் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு பாவங்கள், ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு வாசல். இந்த அறுபத்தி ரெண்டு பாவங்களின் தலைப்பு தான் பூமியின் சகல அருவருப்புகள், வேசிகளின் தாய். இந்த ரெண்டு தலைப்புக்கு உட்பட்ட பாவங்கள் பாதாளத்தின் வாசல்களாயிருக்கிறது. இந்த வாசல்களை சபை அழிக்க வேண்டும், அவைகளை சபை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் பேதுருவை கொண்டு எழுப்பப்பட்ட சபை மேற்கொண்டதா? கிபி ஐம்பத்தி ஐந்திலே அந்த சபையை சாத்தான் பால் கடி பால் பாழாக்கி போட்டான், சிதறி போக வைத்தான் ஊழியர்களை, விசுவாசிகளை. ஆனால் தேவனுடைய நோக்கம் ஒன்று உண்டு. நான் வாசித்திருக்கிற ஆகாய் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம்.
முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
தேவனுடைய நோக்கம் ஒன்று உண்டுங்க. ஆதி திருச்சபை முதற்கொண்டு அருமையான தேவன் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளை கர்த்தர் சொல்லுகிறார்.
இந்த இறுதியான தேவனுடைய நோக்கம் நிறைவேறத்தக்கதாக அருமையான அன்பின் தேவன் காலாகாலங்களில் அவரிடத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களை பூமியிலே அனுப்பி கொண்டே இருக்கிறார். பிதாவுக்கு தெரியும், இடை இடைக்காலத்தில் எழுப்பப்படுகிற சபை சாத்தான் சபையை மூழ்கடித்து விடுவான் என்பதெல்லாம் தெரியுங்க. ஆனாலும் அந்த நாட்களில் வாழ்ந்த தேவனுக்கு பயப்படுகிற ஜனங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் ஸ்தலத்தை அவர்கள் அடைந்து கொள்ள அவர்களை ஆயத்தப்படுத்த தேவன் விரும்பினபடினாலே அந்த நாட்களில் சபை, இப்பொழுது ஆதி திருச்சபை வாழ்ந்த அநேக பரிசுத்தவான்கள் பலர் மறுதலித்து போனார்கள், சிலர் நின்றார்கள். அவர்களை தேவன் இளைப்பாறு ஸ்தலத்திற்கு உரியவர்களாக்கினார். இரத்த சாட்சியாக மரிக்க இரக்கம் செய்தார். ஆனால் கடைசி நாட்களிலே அவருடைய திருச்சித்தத்தின்படியாய் பிந்தின ஒரு ஆலயத்தை தேவன் எழுப்ப தீர்மானித்திருக்கிறார். அந்த ஆலயத்தில் வாசம் பண்ணுகிறவர்கள் ஒவ்வொருவரும் எப்படிப்பட்டவராய் இருக்க வேண்டும் என்று அந்த பிந்தின ஆலயத்தினுடைய ஆராதனை ஒழுங்குகள் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த பதினாறு நிருபங்களில், ஏன் நான்கு சுவிசேஷம் பதினாறு நிருபங்களிலும் வெளிப்படுத்தும் விசேஷம் எல்லாவற்றிலும் ஆங்காங்கே அதற்குரிய வசனங்களை ஆவியானவர் வைத்து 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 வைத்திருக்கிறார்.